சோசியல் மீடியாவுடைய தாக்கத்தின் காரணமாக வியூஸ் போகிறது, பணம் கிடைக்கிறது என்பதற்காக ரொம்ப ரொம்ப தரக்குறைவான கீழ்த்தரமான விஷயங்களை எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆபாச அர்ச்சனைகள் அதிகமாயிருச்சு. எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியும், அவர் யார் தெரியுமா, அந்த நடிகைக்கு வாய்ப்புக்காக என்ன பண்ணாங்க தெரியுமானா, ஏண்டா உனக்கு யாரா அந்த அதிகாரம் கொடுத்தது, Dhanush எப்படிப்பட்டவன் தெரியுமா எனக்கு, அவன் யார் யாருக்கிட்ட என்னென்ன பண்ணியிருக்கான் தெரியுமானா சொல்வதற்கு பேசுகிற நபர்களுக்கு அதிகாரமே இல்லை. நீ யாரா இடையில உள்ள உட்காந்துக்கிட்டு பேசுறது? இப்படி பல பேர் அப்படி தப்பா இருக்காங்க, அருவருப்பா இருக்கு. பெப்சி அமைப்பு இருக்கு இல்லையா, பெப்சி அமைப்புல வந்து பல சங்கங்கள் ஒன்னா இருக்கு. அதுல பல சங்கங்கள்ல வேலையே பார்க்காம சூப்பர்வைசர் வேலை பார்த்துட்டு காசு வாங்கி சாப்பிட்றவங்களாம் இருக்கிறான், வேலையே செய்ய மாட்டான். இந்த தீர்மானம் குறிப்பிட்ட ஒரு நடிகருக்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ராங்கான தடை, ரெட்டு அதெல்லாம் போடுறாங்க இல்லையா. நடிகர் Dhanush இன்னைக்கு தான் போடணுமா அவர் மேல தடை? ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட வேண்டியது தானே. எத்தனை முறை Simbu க்கு Red card போட்டிருக்கீங்க? ஒரே ஒரு நாள் Simbu இப்போ ஷூட்டிங் போய் நிறுத்த முடியுதா உங்களால? தாண்டோடித்தனமா இங்க ஒரு தீர்மானத்தை போட்டு அவர் படத்துக்கு நாங்கள் வந்து ஒத்துழைப்பு தர மாட்டோம், அவர் படத்தை நடிக்க விட மாட்டோம், படத்தை நிறுத்துவோம், தைரியம் இருந்தால் நிறுத்தி பார்க்கட்டும் vishal படத்தை. இவங்க சொல்றாங்களே இந்த தேதிக்கு மீது படத்தை நாங்கள் நடத்த விட மாட்டோம்னு, நீ நடத்த விடாம பார்த்து பாருங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோடாங்கி ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைய தமிழ் சினிமாக்களும் அது சார்ந்த விமர்சனங்களும் அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம வைக்கும் போது, ஒரு பக்கம் நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தமிழ் சினிமாக்கள்ல இப்ப இருக்கக்கூடிய படங்கள்லாம் ரத்த வாடை அதிகமாக இருக்கக்கூடிய படங்களாக இருக்கு.
வன்முறை அதிகமா, வன்முறை இன்னைக்கு சமூகத்துல இதையெல்லாம் செய்யக்கூடாது, அப்படி அங்கொன்னும் இங்கொன்னுமா நடக்கிற விஷயத்தையும் காட்சிப்படுத்தக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதை தான் இவங்க பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க.
ஆனா அதே மாதிரி அதற்கான விமர்சனங்களும் நம்ம முன்வைக்கும் போது, இப்போ ஒரு நடிகரோ ஒரு இயக்குனரோ அதை வந்து நம்ம பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவர்ப்பா என்னப்பா படம் பண்ணியிருக்காரு, இவர் பர்சனலை பத்தி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரை அவர் தொழில் சார்ந்து பேசுறது அப்படிங்கிறதையும் விடுத்துட்டு அவருடைய பர்சனலை போய் பேசுறது அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயமா இருக்குங்க?
இது நியாயம் ஏற்றுக்கவே முடியாதுங்க. அது நான் வந்து சமீப காலத்தில் வந்து இப்படி ஒரு கூட்டம் உருவாயிருக்காங்க. இந்த கூட்டத்தில் பலரும் தெரிந்தவர்களாக இருப்பது மனவேதனையை தான் கொடுக்குது. ஆபத்தானவர்களாக இருக்காங்க. காசு வருதுன்றதுக்காகவே கண்ட கருமத்தை நீங்கள் செயல்படுத்த முடியுமா? நீங்கள் வந்து உங்களை விருந்துக்கு அழைத்து தலவாழ இழை போட்டு எல்லாம் அறுசுவை உணவெல்லாம் வச்சுட்டு நடுவில் கொண்டு வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சுட்டு நரகலை வச்சுட்டிங்கன்னா அந்த உணவே கெட்டு போயிடும். அந்த உணவை சாப்பிட முடியுமா? அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட முடியுமா? அதை தூக்கி தான் தூர தான் வீசும். அப்படி ஆயிட்டாங்க இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவுடைய தாக்கத்தின் காரணமாக வியூஸ் போகிறது, பணம் கிடைக்கிறது என்பதற்காக ரொம்ப ரொம்ப தரக்குறைவான கீழ்த்தரமான விஷயங்களை எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் குறிப்பாக ஆபாச அர்ச்சனைகள் அதிகமாயிருச்சு. பர்சனல் அட்டாக்குன்னு சொல்லிட்டு இவர்களுக்கு அந்த கதையே தெரியாது, அங்கே என்ன நடந்ததுன்னே தெரியாதுங்க. எங்கோ ஒருத்தன் எவனோ பார்த்துருப்பான், அதை யாரோ ஒருத்தர் பதிவு பண்ணியிருப்பாங்க, அதை இவங்க பார்த்த மாதிரியே பேசக்கூடிய நபர்கள் இன்னைக்கு உருவாயிட்டாங்க. அசிங்கமான ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரொம்ப ஆபத்தான போக்கு. சமீபத்தில் ஒரு நண்பர் நடிகர் நண்பர், அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கார்.
ம் ம்
சரத்குமார், ஆபாசமாக நீங்கள் வந்து அதை என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, என் குடும்ப வாழ்க்கை பற்றியோ பேசுவதற்கு உங்களுக்கு யாருக்கும் ரைட் கிடையாதுன்ட்டு. நான் உதாரணமாக சரத்குமாரை ஒருத்தரை மட்டும் சொல்கிறேன், இது எல்லாருக்கும் பொருந்தும்.
ம் ம்
ஒருத்தர் குடும்பத்தை குறித்தோ ஒரு தனிநபர்களுடைய வாழ்க்கை குறித்தோ தனிப்பட்ட விஷயங்கள் குறித்தோ பேசுவதற்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்ததுன்ற கேள்விக்கு இப்போ பேசுகிறவர்களாம் பதில் சொல்லுவாங்களா? பல பேர் பேசுகிறாங்க, எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியும், அவர் யார் தெரியுமா, அந்த நடிகைக்கு வாய்ப்புக்காக என்ன பண்ணாங்க தெரியுமானா, ஏண்டா உனக்கு யாரா அந்த அதிகாரம் கொடுத்தது?
ம்
ஒரு நடிகை குறித்து பேசுவதற்கோ நடிகர் குறித்து பேசுவதற்கோ உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? கேள்வி வருமா வராதா? அசிங்கமா இல்லையா? உன் விமர்சனம், உன் குறித்ததான விமர்சனம் உன் குடும்பத்தில் கேட்டால் தெரிய போகுது. இல்லை நீ கண்ணாடி முன்னாடி நின்னா உன்னுடைய மனசாட்சியே உனக்கு சொல்லும் நீ யார் எப்படிப்பட்டவன் சொல்லிட்டு. இது வந்து அந்த மாதிரி அந்த பேச்சுக்களை ரசிப்பதற்கு ஒரு கூட்டம், அப்படி வக்கர மனநிலையோட ஒரு கூட்டம் இருக்காங்க. இப்போ இதை நம்ம சொன்னோம்னா நம்மளை பூமரங்கிள்னு சொல்லிட்டு போவோம். ஆனால் பூமரங்கிளாவே இருந்தாலும் பரவாயில்ல, நியாயமான விஷயத்தை சமூகத்துக்கு எது வேணுமோ அதை சொல்லுங்க.
ம்
சுட்டி காட்ட வேண்டிய விஷயத்தை சுட்டி காட்டுறது தப்பு இல்லை. ஒரு திரைப்படத்தினால் நன்மை நடக்கணும், திரைப்படத்தினால் சமூகத்தில் ஒரு மாற்றம் வரணும், அந்த திரைப்படத்தை இந்த சம்பவத்தை உணர்த்துதுன்னு சொல்லணும் அப்படின்னா நீங்க தாராளமா பேசலாம். இப்ப ராயனை குறித்து நான் கொஞ்சம் முன்னாடி நிறைய பேசினேன். வன்முறை கல்ச்சரு ரொம்ப தப்பான படம், இந்த படம் வந்து ஓடவே கூடாதுன்னா ஓடவே கூடாதுதான் அந்த மாதிரி படங்கள், இதை எடுத்தது அனுமதிக்கவே முடியாது அப்படின்னும்.
ம் ம்
ஆனா அதுக்காக Dhanush வந்து கெட்டவன் அப்படின்றது வந்து Dhanush கெட்டவரா நல்லவரான்றது அவருடைய மனசாட்சி சார்ந்த விஷயம். அதற்கான பலனை அவர் அனுபவிச்சுட்டு போயிடுவார். Dhanush எப்படிப்பட்டவன் தெரியுமா எனக்கு, அவன் யார் யார்கிட்ட என்னென்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமானா சொல்வதற்கு பேசுகிற நபர்களுக்கு அதிகாரமே இல்லை.
ம்
Dhanush பர்சனல் வாழ்க்கைன்றது ஒன்று இருக்குல்ல, எனக்கு கூட தான் மாறுபட்ட கருத்து இருக்கு. ஆனா அதை விமர்சனம் பண்ற எந்த அதிகாரம் எனக்கு இல்லை, எனக்கு அது தேவையில்லை, கேட்கிற ஆடியன்ஸ்க்கும் அது தேவையில்லை. அவர் குடும்ப வாழ்க்கை எப்படி இருந்தா உனக்கு என்ன பண்ண போற, நீ பஞ்சாயத்து பண்ண போறியா? பஞ்சாயத்து பண்ண வேண்டிய ஆள் வந்து அந்த குடும்பத்தை சம்பந்தப்பட்டவர்களா, ஒன்றும் ரஜினிகாந்த் ஃபேமிலியா இருக்கணும், இல்ல கஸ்தூரிராஜா ஃபேமிலியா இருக்கணும்.
ம்
இவங்க தான் சார் அங்க பேச முடியும். நீ யாரா இடையில உள்ள உட்காந்துக்கிட்டு பேசுறது? இப்படி பல பேர் அப்படி தப்பா இருக்காங்க, அருவருப்பா இருக்கு. நான் உதாரணத்துக்காக Dhanush ஐ சொல்றேன். இன்னைக்கு பல நடிகர்கள் குறித்து நடிகைகள் குறித்து இவங்களே பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பேசுவாங்க, டார்ச் அடிச்ச மாதிரி பேசுவான்.
ம் ம்
பக்கத்துல வெளிச்சம் போட்டு இவங்களுக்கு முன்னாடி தான் மீட்டிங் போட்டு அதெல்லாம் செஞ்ச மாதிரியும், இவன் பக்கத்துல இருந்து அவங்களுக்கு அந்த எடுபடி வேலையெல்லாம் செஞ்ச மாதிரியும் பேசுவானுங்க. இது வந்து வெறுமனே இது வேற எதுக்காகவும் இல்லைங்க, தன் பரபரப்புக்காகவும் காசுக்காகவும் குரலை இவங்க வந்து வியாபார ரீதியில ஒரு கீழ்த்தரமான வேலை செய்கிறாங்க. இதை விட எப்படி கொச்சை எனக்கு சொல்றதுன்னு தெரியல. அருவருப்பா ஆபாசமா இருக்கு.
படங்கள் தான் இப்போ வந்து அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்னா விமர்சனங்களும் அதற்கேத்தாப்புல ரொம்ப மோசமாக இருக்கு.
எதை விட மோசமாயிருச்சு, ரொம்ப மோசமாயிருச்சு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி Dhanush அவர்களை பேசுறதாக இருக்கட்டும், சரத்குமார் அவர்கள் அவங்களுடைய பொண்ணு திருமணத்தை வைத்து அவங்கள பேசுறதா இருக்கட்டும், இயக்குனர் சங்கர் அவர்களை பேசுறதா இருக்கட்டும். ஏன்னா indian 2 படத்தை வந்து நாங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்து இருந்தோம். இந்தியன் 1 எப்படி இருந்தது தெரியுமா, நீ இப்படி எடுத்து வச்சுட்ட, உன்னோட ரெண்டாவது ஃபிளாப் இது, அப்போ மொதல் ஃபிளாப் என்ன தெரியுமா, அதிதி சங்கர் அப்படின்னு அவங்களுடைய மகளையோ.
நான் என்ன கேட்கறேன்னா, indian 2 மீதான மாறுபட்ட விமர்சனம் எனக்கு கூட தான் இருக்கு.
ம்
இந்தியன் படத்தை பார்த்தவர்கள் indian 2 படத்தை ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு தான் போனாங்க. நான் உட்பட அப்படி தான் போனோம். படம் வந்து அந்த அளவுக்கு இல்லை. அப்போ நீங்கள் படம் குறித்து தான விமர்சனம் மட்டும்தான் வைக்கணும். காட்சி அமைப்பு இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இல்லை, அப்படி இருக்கலாம், உங்களுக்கு திறமை இருந்தால் நீங்கள் போய் எடுக்கலாம், சங்கருடைய இயக்கத்தின் மீது விமர்சனங்கள் இருந்தால் வைக்கலாம்.
ம்
தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுவதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது சார். அதிதி சங்கர் வந்து அவங்கள விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? திறமை இருக்கிற யாரையும் தடுக்க முடியாதுன்ற மாதிரி பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்துட்டோம், பெரிய டெக்னிக்கல் ஃபேமிலியில் பிறந்துட்டோன்றதுனாலே அவங்க பெரிய நடிகராகவோ நடிகையாகவோ பெரிய தொழில்நுட்ப கலைஞராகவோ மாற முடியுமா? வாரிசுலாம் வந்து கலையில வராதுங்க. கலையில சினிமாக்குள்ள வந்து வாரிசை புகுத்திட முடியாது. பிரமாதமான நடிகருங்க சத்யராஜ், திரைக்கதை மன்னன் பாக்யராஜுங்க. எத்தனை பேரை நம்ம சொல்லலாம் அந்த மாதிரி? எவ்வளோ பேர் இருக்காங்க. அவருடைய வாரிசுகளோட நிலைமை அவங்களோட அதிகமான உயரத்துக்கு தானே போயிருக்கணும். அவங்க போகல, இன்னும் போராடிட்டு தானே இருக்காங்க. அந்த இடத்த அடைவதற்காக போராடுறாங்கல்ல. இங்க வாரிசு வந்து ஜெயிச்சிருமா? ஜெயிக்காத. அப்ப நீங்க விமர்சனம் பண்றது உங்களுடைய வன்மத்தை காட்டுது, உங்களுடைய காழ்ப்புணர்ச்சியை காட்டுது. இப்ப அதிதியை குறித்து தப்பான கருத்து பேசுறதுனால என்ன நடந்துற போகுது? மாற்றம் ஏதாவது மாறப்போதா? இங்க இருக்கிறத பிடிங்க அங்க நட்ட முடியுமா? இல்லை வேற ஏதாவது சேஞ்ச் பண்ணி நீங்க சொல்றதுனால அங்க வேற ஏதாவது மாறிட போதா? ஒண்ணுமே கிடையாது. இதே அதிதியை தான் வந்து ஒரு படத்துல நடிக்கும் போது நல்ல நடிகைன்னு பாராட்டினீங்க.
ம்
எங்கடா போனீங்க நீங்க? அந்த படத்துல கதாபாத்திரம் என்னவா வரணும்னு முடிவு பண்றது டைரக்டர் தான். அந்த டைரக்டர் நல்ல டைரக்டர்கிட்ட மாட்டினா, இப்ப பருத்தி வீரன் படம் எடுத்துங்களேன். பருத்தி வீரன் படத்துல கார்த்தி நடிச்சாரு. அதுக்கு முன்னாடி கார்த்தி வந்து லண்டன்ல படிச்சவர், வெளிநாட்டுல படிச்சவர், ஐஃபை கோல்டன் ஸ்பூனா இருந்தவர். அவரை கூட்டு வந்து மண்ணின் மைந்தனா மதுரை மண்ணை உள்ள ஒரு சாதாரண சாமானியனா ஒருத்தனை கொண்டு வந்து ஒரு ஊதாரியா சுத்திட்டு இருக்கிற கேரக்டரா மாத்துறாரு. அந்த கதாபாத்திரம் இன்னைக்கு வரைக்கும் பேசு பொருளா மாறி இருக்கு. அதன் பின்னாடி 24 படம் நடிச்சிட்டாரு கார்த்தி. 24 படம் நடிச்சிட்டாலும் பருத்தி வீரன் கார்த்தினா தான் பளிச்சுன்னு தெரியும் எல்லாருக்கும்.
முதல் படமே அவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்தது அவருக்கு.
ஆமா, அது காரணம் என்னன்னா, நீங்க உங்களை மோல்டு பண்ற அதிகாரம், மோல்டு பண்ற அந்த சூட்சமும் இயக்குனர்கிட்ட தான் இருக்கு. நீங்க அதிதியை திட்டி என்ன பிரயோஜனம்?
சங்கரை பர்சனலாக திட்ட தேவையில்லை. படம் எடுக்கிற விஷயத்துல நீங்க கோட்டை விட்டீங்களே, இப்ப கேம் சேஞ்சர் என்ன பண்ணி வச்சிருக்காரு தெரியலையேன்னு பயப்படுறதுல எல்லாரும் பயப்படுறாங்கல்ல.
ம்.
அப்படி பேசுறது வந்து எந்த விதத்திலும் தப்பா தெரியாது. ஆனா தனிப்பட்ட தாக்குதல் இப்ப ரொம்ப ஆயிடுச்சுங்க. அது தனிப்பட்ட தாக்குதல்ன்றது கொஞ்சம் நெஞ்செல்லாம் கிடையாது.
ம், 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 ம்.
வாண்டடா கேட்டு வாங்குறேன். இப்ப சமீபத்தில் ஒரு ஆடியோ ஒன்று கேட்டேன் நான். ஒருத்தர் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, எங்கள் சேனலுக்கு பேசணும் சார், நீங்கள் எவ்வளோ சார் பேக்கேஜ் வாங்குறீங்கன்னு கேட்டு அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை ஒரு சேனலில் போட்டு அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு சமீபத்தில் 2 நாளாக.
ம், ம்.
இவன் அட்டாக் பண்ணி பேசணும் பேசுவீங்களா, இவங்களை காலி பண்ணணும் பேசுவீங்களா அப்படின்னா இந்த ஜென்மங்களும் மண்டே மண்டே ஆடிட்டு பேசியிருக்கு. நீ என்ன செய்வீங்க? முதல்ல விமர்சனம் அப்படின்றது வந்து சரியான விஷயத்தை சொல்லுவது தான் விமர்சனம். ஒருத்தருமே தனிப்பட்ட தாக்குதல் பண்றதுக்கு பேர் விமர்சனம் கிடையாது. அப்புறம் நீங்க ஜேர்னலிஸ்ட்னே சொல்லாதீங்க, பத்திரிகையாளர் சொல்லாதீங்க, கேவலம். அது பெரிய மகா கேவலம். உங்களை பத்திரிகையாளர் லிஸ்ட்லேயே வைக்க முடியாது. ரொம்ப அசிங்கம். எனக்கெல்லாம் வேதனையா இருக்கு, ரொம்ப தப்பா இருக்காங்களே இவங்கெல்லாம். ஆனா ஒண்ணு பாருங்களேன், இப்ப பேசுற விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட ரீச்சே ஆகாது. இந்த குப்பையை கொட்டுறான் பாருங்க, அருவருப்பின் நாற்றம் எடுக்கிற விஷயத்தை பேசிட்டு இருக்கான் பாத்தீங்களா, இதுதான் மக்கள் மத்தியில ரீச் ஆகுது. அப்ப நீங்க என்ன பேசுவீங்க? யாரை இது தப்புன்னு சொல்லுவீங்க? கேட்கிறவர்களை தவறு சொல்றதா, பேசுகிறவர்களை தவறு சொல்றதா? இங்கேயும் அந்த முதல் சொன்ன வார்த்தை தான். இவங்களா பார்த்து திருந்தாத வரைக்கும் இந்த கும்பல் இருக்க தான் செய்யும். இவர்கள் பேசுவதை ரசிப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யும்.
விமர்சனங்கள் குறித்து இவ்வளோ நேரம் பேசினோங்க ஐயா. இப்போ இருக்கக்கூடிய தமிழ் சினிமா பத்தி சொல்லுங்க ஐயா.
இப்போ தமிழ் சினிமா எங்கே இருக்குமா? தேடிக்கிட்டே இருக்கம்மா நானும். தமிழ் சினிமா நல்ல படங்கள் வரணும், நல்ல படைப்பு வரணும்னா அங்கொன்று இங்கொன்றுமா அத்தி பூத்த மாதிரி ஒன்று ரெண்டு வரதான் செய்யுது.
ம், ம்.
பெரும்பாலும் தனி மனித துதிப்பாடுதல் தான் ஜாஸ்தியாக இருக்குது. தமிழ் சினிமா வந்து இப்போ அதில் பாதாளத்தில் விழுந்து போனதுக்கு ரீசன் என்னன்னா, இங்கே வந்து ஹீரோக்களை கொண்டாடுகிற போக்கு எப்போ குறையுதோ அப்போ தான் நல்ல படைப்பு வரும். இப்போ மலையாளத்தில் தொடர்ந்து படங்கள் நல்ல படங்களே வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன் மலையாளத்தை நம்ம வந்து உயர்த்தி பிடிக்கிறோம் அப்படின்னா அது காரணம் கல்ச்சர். கலைக்கு மொழி கிடையாது. உணர்வு ரீதியாக நான் தமிழன், என்னை மாற்ற முடியாது.
ம்.
நீங்கள் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவனா நான் இந்தியன். ஆனால் கலைன்னு வரும்போது கலைக்கு மொழி கிடையாது. எந்த வடிவத்தில் வேணா யார் வேணா யார் மூலமாக வேணா நீங்கள் வந்து அதை நீங்கள் பரிணாமத்துக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ அங்கே மலையாளத்தில் வந்து தொடர்ச்சியாக படங்கள் வெற்றி படங்களாக கொண்டு போயிட்டே இருக்காங்கல்ல. எந்த படம் வந்தாலும் ஏன் போயிட்டு இருக்குன்னா அங்கே கதையை, கிரியேட்டரை, ரைட்டரை அங்கே கொண்டாடுகிறார்கள். ஹீரோயிசத்தை ஏற்பதில்லை.
இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஹீரோக்கள் மேலே தான் ட்ராவல் பண்ணுறீங்க. இதுதான் தப்பு. ஹீரோக்களுடைய கல்ச்சர்கிட்ட இந்த ஹீரோக்கள்கிட்ட இருக்கிற சினிமா எப்போது கிரியேட்டர்கிட்ட மாறுது, எப்போ இயக்குனர்கிட்ட வருதோ, எப்போ ரைட்டர்கிட்ட வருதோ அன்றைக்கி தான் சினிமா வந்து உருப்படும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. தயாரிப்பாளர்னு சொல்லப்பட்ட முதலாளிகள் கிட்டேருந்து இயக்குனர்கிட்ட வந்து சினிமா, இப்போ இயக்குனர்கிட்ட இருந்து நடிகர்கிட்ட போயிடுச்சு. இப்போ ஹீரோ தான் தீர்மானிக்கிறார், இவர் இயக்குனராக இருக்கட்டும், இவர் வந்து ஒளிப்பதிவு பண்ணட்டும், இவர் என் படத்தை தயாரிக்கட்டும், இல்லை நானே ஃபர்ஸ்ட் காப்பியில் பண்ணி கொடுத்துட்றேன். அப்புறம் எப்படி நல்ல சினிமா வரும்? எனக்காக கதையை மாற்றுறாங்க, அந்த ஹீரோவுக்காக கதையை வளைச்சி கொடுக்குறாங்க. ஹீரோ டேட் இருந்தால் போதும், ஃபைனான்ஸ் பண்ண ஆள் வருவாங்க. நல்ல கதையோடு போய் நீங்கள் ஃபைனான்ஸ்கிட்ட காசு கேளுங்க, தரமாட்டாங்க. நல்ல காசு வச்சுருக்கேன் சார், நல்ல படைப்பு வச்சுருக்கேன் சார், நல்ல கதை வச்சுருக்கேன், எனக்கு ப்ரொடியூஸ் பண்ண வாங்கன்னு ஒரு தயாரிப்பாளர் கதையை கேட்டு படம் பண்ணேன்னு சொல்ல சொல்லுங்கள். இப்போ சமீபத்தில் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்ககிட்ட தேதி இருந்தால் தான். ஹீரோ தேதி இருக்கணும், ஹீரோயின் தேதி இருக்கணும், இருந்தால் படம் பண்ணலாம். அப்புறம் எப்படி நல்ல படைப்பு வரும்?
உங்களுக்கு மனசை தொட்ட இல்ல நீங்க சமீபத்துல பார்த்த கடைசியாக இது நல்ல படம்ப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன படமா இருக்கும்?
ரொம்ப நாள் ஆயிடுச்சு அந்த மாதிரி படம் பார்த்து. ஆனால் உண்மையிலேயே எனக்கு வந்து நித்திலன், இயக்குனர் நித்திலனுடைய அந்த Kurangu Bommai ரொம்ப, அந்த படத்திற்கு பிறகு ஒரு maharaja எடுப்பதற்கு குறைந்தபட்சம் 7 ஆண்டுகள் எடுத்துக்கிட்டார்.
ம். ம். ம்.
6 வருஷத்துக்கு மேலே அந்த படம் வந்து அதுக்கப்புறம் தான் அவர் எடுத்தார். மகாராஜாலையும் பார்த்தீங்கன்னா மகாராஜால என்ன சொல்ல போறாங்கன்னே தெரியாமையே ஒரு விஷயத்தை கொண்டு போயிருந்தார். பிரமாதமான ஒரு கதைப்பா இது அப்படின்னு சொல்ல மாட்டேன் நான். ஆனால் மேக்கிங்கில் பிரமாதமான மேக்கிங் எடுத்துகிட்டு போயிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மேக்கிங் தான் கதை ஓட்டத்தை கொண்டு போகுது.
ம். ம்.
சாதாரண விஷயம், சாதாரணமான விஷயம் சொல்லுகிற விதத்தில் அந்த கதையை கரெக்டாக சொன்னீங்கன்னா, கன்வே பண்ணுற விதத்தில் கன்வே பண்ணீங்கன்னா போயிடும். அந்த கதாபாத்திர தேர்வுகள் அந்த மாதிரி கரெக்டாக இருந்துச்சுன்னா போயிடும். இப்போ நிறைய சின்ன சின்ன படங்கள், ரொம்ப சின்ன சின்ன படங்கள். நேற்றுக்கு ஒரு படம் பார்த்தேன் நான், ஜமா அப்படின்னு சொல்லி ஒரு படம். அந்த படம் வந்து கமர்ஷியலாக நிச்சயமாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுமானா அதில் பெரிய கேள்விக்குறி இருக்குது. ஆனால் நாட்டுப்புற கலைகளில் இருக்கிற கூத்து சொல்லுவோம்ல, கிராமங்களில் இருக்கிற அந்த கலை குறித்து தானே ஒரு படம்.
ம். ம். ம்.
அதில் எல்லாமே புதுமுகங்கள் தான். சேத்தன் ஒரு சிலரை தவிர ஒரு 2 பேர் தெரிஞ்ச முகம் இருக்காங்க.
ம். ம்.
சேத்தன் பிரதானமான கதாபாத்திரம். அந்த கதை சொல்லுகிற அந்த கதை சொல்லி இருக்குல்ல, அது வந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்தது, புதுசாக இருந்தது.
ம்.
ஆனால் இது போன்ற படங்களை பிரபலங்கள் வந்து ஆதரித்து இந்த நல்லா இருக்கு இந்த படம் போய் பாருங்கன்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு வரணும். யாரும் வர்றதில்லை. இளையராஜா இசை அந்த படத்துக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இளையராஜா வந்து இதில் தனக்குன்னு ஒரு பேரை எடுத்து வச்சிருக்காரு.
ஆனால் இந்த படத்துக்கு தேட்டர் கொடுப்பாங்களா? பெருசாக தரமாட்டாங்க. ஆனால் ஆர்டிஸ்ட் வேல்யூ இல்லைன்றோம் ஒரே வார்த்தையில். இதெல்லாம் யாருங்க உள்ளே வர போகிறான்றாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி வந்து நிறைய படங்களை வந்து நம்ம பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னாலும் தேட்டருக்காரங்க தான் முடிவு பண்ணுறாங்க. இந்த படம் வந்து பெரிய ஆர்டிஸ்ட்னா தேதி கொடுக்கலாம், அவங்களுக்கு வந்து தேட்டர் கொடுக்கலாம், இல்லைன்னா நம்ம தரமாட்டோம், ஒரு ஷோ தருவோம், அதிகாலையில் தருவோம், 11 மணிக்கு முதல் ஷோ, நீ வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு. 11 மணிக்கு வந்து வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு குடும்பங்கள் வராது படத்துக்கு. யங்ஸ்டர்ஸ் தான் வருவான். அவன் வந்து பெரிய ஆள் இருந்தால் தான் வருவான், இல்லைன்னா வரமாட்டான். சிறப்பு காட்சியாக அந்த மாதிரி படங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி வன்முறை கல்ச்சரோடு வரக்கூடிய படங்களுக்கு சிறப்பு காட்சி கிடைக்கும். ராயன் மாதிரி படத்துக்கு 9 மணி காட்சி போடுவாங்க. அதனால் நீங்கள் சினிமாவை கலையாக பார்க்கும்போது நல்ல திரைப்படங்களுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி, இப்போ கவுன்சில்லாம் மீட்டிங் போடுறாங்க, நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்றாங்களே, அப்போ போடும்போதே ஒரு தீர்மானமும் போடணும். ஒரு குறிப்பிட்ட ஒரு வாரத்தில் ஒரு மாதத்தில் 4 வாரம் இருக்குது அப்படின்னா ஒரு வாரம் புதிய படங்களுக்கு மட்டும்தான் தேட்டர் ஓப்பன் ஆகும். பெரிய படங்கள்லாம் வரவே கூடாது. போடுங்க பார்ப்போம். இதையெல்லாம் போட்டால் ஆதரிக்கலாம் தீர்மானமாக போட்டால். நடக்காத விஷயத்தை நீங்கள் தீர்மானமாக போட்டிங்கன்னா எடுபடாது. தேட்டர் படத்தை நிறுத்திடுவோம்னு இவங்க தீர்மானம் போகிறாங்க, நிறுத்திட முடியுமா இவங்களால? வாய்ப்பு இருக்கா? ஹைதராபாத்தில் ஷூட்டிங் போயிட்டு இருக்கோம் தமிழ் படங்கள், செகந்திராபாத்தில் போகும், மைசூரில் போகும், ஊட்டியில் போகும், இல்லை வேறு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டை தாண்டி வேற எந்த வெளிநாடுகளில் கூட ஷூட்டிங் போகும். நீங்கள் போய் ஷூட்டிங் நிறுத்திடுவீங்களா? நடைமுறைக்கு ஒவ்வாத விஷயங்க. அவங்க தீர்மானம் போட்ட அடுத்த நிமிஷமே சாயந்தரம் இன்னொரு அறிக்கை வருது நடிகர் சங்கத்துலேருந்து, கண்டன அறிக்கை. அப்போ முரண் வந்துருச்சா உங்களுக்குள்ள?
தயாரிப்பாளர் சங்கம் விசஸ் இந்த பக்கம் நடிகர்கள் சங்கம் அப்படின்னு வந்து நிக்குது.
முரண் வந்துருச்சு இல்ல? முரண்பாடு வந்த பிறகு நீங்க எப்படிங்க நடிகர் இல்லாம சினிமா எடுக்க முடியாதுங்க, நடிகை இல்லாம சினிமா எடுக்க முடியாது. தயாரிப்பாளர் பணம் போடுவீங்க, உங்களுக்கு பணம் எங்கேருந்து வருது? உங்க பாக்கெட்ல இருந்து இப்போ யாரும் பணம் எடுக்கிறது இல்லை. ஃபைனான்சியர்கிட்ட தான் காசு வாங்குறீங்க. ஃபைனான்சியர்களை திருப்திப்படுத்துவதற்காக இந்த வேலையை நீங்க பாக்குறீங்க. இந்த மோதல் போக்கு வந்து ஆரோக்கியமானதே கிடையாது. கூட்டு முயற்சி சினிமா, சோலோலாம் பண்ண முடியாது. நீங்கள் எடுக்கிற தீர்மானம்லாம் இங்கே செல்லுபடி ஆகாது. ரெட்டு கார்டு போடுறீங்க, எத்தனையோ முறை ரெட்டு கார்டு யார் யாருக்கோ போட்டிருக்கீங்க. எந்த ரெட்டு கார்டாவது போடப்பட்ட ரெட் கார்டை நாங்கள் வித்ரா பண்ணிட்டோம்னு என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? அப்போ இதுக்கு முன்னாடி போட்ட ரெட் கார்டு போட்ட எல்லா நடிகரும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க தொடர்ந்து. அப்போ போட்ட ரெட் கார்டெலாம் என்னாச்சு? நியாயமான கேள்வி இல்லையா? அதனால அது அந்த நீங்கள் எந்த தீர்மானம் போட்டாலும் கூட்டாக சேர்ந்து எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஊர் கூடி தேர் இழுத்தால் மட்டும்தான் தேர் நகரும். இல்லைன்னா உங்களால் தேரை இழுக்கவே முடியாது,
இப்போ நவம்பர் 1க்கு அப்புறம் வந்து எந்த ஷூட்டிங்கையும் வந்து நடத்தக்கூடாது, நிறுத்திடுவோம்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் வந்து புது படங்களுக்கு எந்த படத்துக்குமே வந்து பூஜை போடவும் கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்லியிருக்காங்களே.
நிறுத்த முடியாதுமா. அதெல்லாம் நீங்கள் சொன்னாலும் எவனும் கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் எடுபடாது.
காசு வச்சிருக்கோம் பூஜை போட போகிறான், காசு வச்சிருக்கோம் ஷூட்டிங் பண்ண போகிறான். நீங்கள் எப்படி தடுப்பீங்க? உங்களுக்கு என்ன ரைட் இருக்குது? தொழில் முடக்கம் செய்தால் சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நம்ம சட்டத்தின்படி ஒரு தொழிலை முடக்குவதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. ஆனால் அமைப்புகள்ன்றது ஒரு மரபு ரீதியாக காலங்காலமாக எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு தீர்மானம் போட்டு நம்ம நமக்குள்ளேயே பேசிக்கலாம்பா, ஒரு வரைமுறை வச்சுக்கலாம், நீ இதை பண்ணு நீ இதை பண்ணுன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு மரியாதை மிகுந்த ஒரு விஷயம், மரபுன்னு சொல்லுவாங்க அதை.
ம். ம்.
ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு வந்து காசு இருந்தால் தான் செய்ய முடியும். அப்போ நீங்கள் தடுக்கிறவர்கள் வாய்ப்புகளை உருவாக்குறீங்களா? நீங்கள் தடுக்கிறீங்க, ரைட்டுங்க, ஷூட்டிங் போகக்கூடாதுன்னு நிறுத்துறீங்க, ஓகே, ஷூட்டிங் போகாமல் இருக்கிறாங்க, மீண்டும் அவர்களுக்கு வாய்ப்புகளை உங்களால் வழங்க முடியுமா? சொல்லுங்க, வாய்ப்பு இருக்கா? இல்ல இல்ல. வாய்ப்பு கொடுக்க முடியாத உங்களால் தடுக்க மட்டும் முடியும்னா அது எப்படி ஏத்துக்கிறது?
ம்.
அவன் திறமையில போய் அவன் வாய்ப்பு தேடுறாங்க, அவங்க திறமையில ஏதோ படம் பண்றாங்க. சார், படம் எடுக்கிற எல்லாரும் ஜெயிக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா அந்த கேள்வி நியாயமான கேள்வி. ஏன்னா இங்க வந்து ஆண்டுக்கு குறைந்தபட்சம் 200லேருந்து 250 படங்கள் வருது. அந்த 250 படங்கள்ல 10 படங்கள் 15 படங்கள் தான் பேசு பொருளாக மாறுது. சில படங்கள் தான் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்குது, ஓடுது. அப்போ படம் எடுக்காமே இருக்காங்களா? வருஷத்துக்கு 200 படம் வந்துட்டு தான் இருக்கு. இப்போ நீங்கள் போடுற தீர்மானங்களில் எத்தனை தீர்மானங்கள் உங்களுக்கே பூமரங்கா திரும்ப போகுதுன்னு மட்டும் பாருங்க. இப்போ அங்கே உட்காந்தவங்களுக்கே அது ஆபத்தாக மாறும்.
எதனாலங்க ஐயா திடீர்னு இது மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க? இவ்வளோ நாள் இந்த பிரச்சனை பெரிதாக பேசப்பட்டதாக எங்கேயும் தகவல்கள் தெரியல.
நான் ஏன் இன்னொன்று கேட்குறேங்க. நான் இந்த தீர்மானம் குறிப்பிட்ட ஒரு நடிகருக்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ராங்கான தடை, ரெட்டு அதெல்லாம் போடுறாங்க இல்லையா, நடிகர் Dhanush.
ம். ம்.
இன்றைக்கி தான் போடணுமா அவர் மேலே தடை? ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட வேண்டியது தானே? ஒரு 10 நாளுக்கு முன்னாடி அவர் ஷூட்டிங் நிறுத்துவோன்னு சொல்ல வேண்டியது தானே? பிரச்சனை அவர்கிட்ட இருக்குல்ல, உங்களுக்கும் அவருக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது தான் இந்த படத்தை அறிவிக்கிறாரு D50-யை.
ம்.
தடுக்க முடியுமா? நீங்கள் தடுத்திருக்க வேண்டியது தானே உங்கள் அமைப்பு ரீதியாக. ஏன் பயமா? அது வந்து படம் தயாரித்த நிறுவனம் பெரிய நிறுவனம். அப்போ நீங்கள் யாருக்கு பயப்படுறீங்க? அமைப்புகள் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா வடிவேலு டைலாக் தான், பேஸ்மெண்ட் வீக்காக இருக்காங்க, பில்டிங் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. இது வந்து சும்மாங்க பம்மாத்து வேலை இதெல்லாம். இந்த தடையினால் எந்த பலனும் தமிழ் சினிமாவில் ஏற்பட போவதே இல்லை. நீங்கள் ரெட்டு போடுங்க, பச்சை போடுங்க, சிவப்பு போடுங்க, மஞ்சள் போடுங்க, என்னத்தைனா போட்டு போங்க. இதனால் நீங்கள் போடுற தீர்மானம் அன்றைக்கு பேசு பொருளாக மாறும். இந்த மாதிரி 4 பேர் யூடியூப்ல உட்காந்து பேச முடியும். அது எங்கேயும் நடைமுறைக்கு வராது, நடைமுறைக்கு அதை அமல்படுத்த முடியாது.
ம்.
நீங்கள் சொன்னீங்க, உடனே விஷால் என்ன சொன்னார்? நான் நடிப்பேன், என்னுடைய படத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.
ம்.
அன்னைக்கு நான் செய்ய செலவு பண்ணும்போது எல்லாரும் சேர்ந்து ஒத்துக்கிட்டு தான் செலவு பண்ணோம் சொன்னாரா இல்லையா? அப்ப அவருக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? அவர் நான் படம் எடுப்பேன்றாரு, தடுக்க முடியுமா?
ஆனா அவர் மேலேயும் புகார் வைக்கிறாங்கல்லங்க ஐயா, அவர் நடிகர் சங்க தலைவரா இருக்கும்போது நிறைய மோசடி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி.
தயாரிப்பாளர் சங்கத்தில் மோசடிலாம் இல்லைங்க, யாரும் யார் காசையும் மோசடிலாம் பண்ண முடியாதுங்க. எல்லாமே ஆன்லைனில் எல்லாமே அக்கௌண்டபுளாக இருக்கும். நீங்கள் சட்டப்படி தான் நடவடிக்கை எடுக்க முடியும். ஏன் தாண்டோடித்தனமாக இங்கே ஒரு தீர்மானத்தை போட்டு அவர் படத்துக்கு நாங்கள் வந்து ஒத்துழைப்பு தர மாட்டோம், அவர் படத்தை நடிக்க விட மாட்டோம், படத்தை நிறுத்துவோம். தைரியம் இருந்தால் நிறுத்தி பார்க்கட்டும் விஷால் படத்தை. நான் ஒரு பத்திரிகையாளராகவே சொல்கிறேன், நான் விஷால் படம்னு இல்லை, யார் படத்தோன்னு நிறுத்துங்க பார்க்கலாம்.
ம் ம்
இவங்க சொல்கிறாங்களே இந்த தேதிக்கு மீது படத்தை நாங்கள் நடத்த விட மாட்டோம்னு, நீ நடத்த விடாமல் பார்த்து பாருங்க எத்தனை படம் நடக்க போகுது. நம்ம திரும்பி நம்ம அந்த தேதிக்கு அப்புறம் மீண்டும் நம்ம சந்திப்போம்.
ம் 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 ம்
நான் ஆதாரம் தரேன் எந்தெந்த ஊரில் என்னென்ன படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்குன்னு. அப்போ இப்போ தீர்மானம் போட்டவங்களை முகத்திரையெல்லாம் அப்போ கிழிஞ்சிரும். யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக யாருக்காகவோ போட்டிருக்காங்க இந்த தீர்மானம். இதெல்லாம் நடைமுறைக்கு செல்லாதுமா. இதெல்லாம் எட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்ற மாதிரி இதெல்லாம் தீர்மானம் தீர்மானமாக தான் இருக்கும், செயல்பாட்டுக்கு வராது, செயல்பாட்டு வடிவமாக வராது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளுக்கு முன்னாடி, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சித்திரம் பேசுதடின்னு ஒரு படம் வந்தது.
ம்
அந்த படம் வரும்போது அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அவர் வந்து அதை நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் நாங்கள், ஷிஃப்டிங், அப்போல்லாம் ஷிஃப்டிங் முறைன்னு சொல்லுவாங்க. நான் இந்த படத்தை இதுக்கு மேலே நீங்கள் தாண்டி நீங்கள் எங்கேயும் ரிலீஸ் பண்ணக்கூடாது ஆய் ஊயின்னு ஒரே அமக்கலம் போட்டு அவருக்கும் இதே மாதிரி ரெட்டு பச்சை மஞ்சள்லாம் போட்டாங்க.
ம் ம்
அவர் அதை பற்றி கேரே பண்ணல. அந்த படம் அதுக்கு பிற்பாடு வந்து நாங்கள் ஷிஃப்டிங்காக பண்ணக்கூடாது நாங்கள் ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் திருப்பி ரீ ரிலீஸ் மாதிரி அந்த படத்தை போட்டாங்க. ஓஹோன்னு பட்டையை கலப்புச்சு, பெரிய வருவாய் கொடுத்துச்சு. இது மாதிரி எத்தனையோ நடிகர்களுக்கு சிவப்பு கார்டு போட்டிருக்காங்க. போட்ட நடிகர்கள் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. உங்களால் என்ன பண்ண முடிஞ்சது? எத்தனை முறை Simbu க்கு Red card போட்டிருக்கீங்க?
ம்
ஒரே ஒரு நாள் Simbu இப்போ ஷூட்டிங் போய் நிறுத்த முடியுதா உங்களால்? Dhanush அடுத்து தெலுங்கு ப்ரொடியூசருக்கு படம் பண்ண போறாரு, போய் நிறுத்தி பாருங்களேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் D50 நிறுத்த முடியல உங்களால், இப்போ தீர்மானம் போடுறீங்க. நான் அவர்களை குறைச்சி மதிப்பில்லை, ஆனால் இதெல்லாம் தேவையில்லாத வேலை, தேவையில்லாத ஆணியை பிடிங்கிட்டு இருக்காங்க.
ம்
தமிழ் சினிமாவை மாற்றணும்னா எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதுக்கு முதல்ல உட்காந்து ஒரு முடிவு பண்ணுங்க. சும்மா தீர்மானம் போட்டு நாங்கள் அதை மாத்திரம் இதை மாத்திரம்னு பண்ணிக்கிட்டு இருக்கலாம் வேலைக்கு ஆகுது. வெட்டியாக உட்காந்துருக்கவங்களாம் சம்பளம் வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. பெப்சி அமைப்பு இருக்கு இல்லையா?
ம்
பெப்சி அமைப்புல வந்து பல சங்கங்கள் ஒன்றா இருக்கு. அதில் பல சங்கங்களில் வேலையே பார்க்காம சூப்பர்வைசர் வேலை பார்த்துட்டு காசு வாங்கி சாப்பிட்றவங்களாம் இருக்கிறான். வேலையே செய்ய மாட்டான். அவனெல்லாம் கேட்கறதுக்கு துப்பு இல்லை. எங்கே வந்து பட்ஜெட் எகுறுதுன்னா அது பேசுறதுக்கு உங்களால் முடியல. அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்க, கட்டுப்படுத்துங்க.
ஆனால் இப்போல்லாம் முன்ன மாதிரிலாம் இல்லைங்க. இப்போல்லாம் தொழில் முடக்கம் பிரச்சனைகள்லாம் வந்துட்ட பிறகு, சட்டங்கள்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிட்ட பிறகு காசு இருந்தால் ஷூட்டிங் போகலாம், இதை யாரும் தடுக்கலாம் முடியாது. இந்த தீர்மானங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு நடைமுறைக்கு வராது. நான் சொல்வதற்கு முன்பாகவே நடிகர் சங்கம் சொல்லிட்டாங்க, கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க.
ம்.
நான் பத்திரிகையாளனா நான் பார்த்துட்டு வரதுனால சொல்கிறேன், இதெல்லாம் நடைமுறைக்கு செல்லாது.
ஆனா இவர்கள் Dhanush மேல வைக்கிற குற்றச்சாட்டு அப்படிங்கிறதையும் தாண்டி இப்போ நடிகர் நடிகைகள் பின்னாடி இருக்கிற டெக்னிக்கல்ல ஒர்க் பண்றவங்க இவங்க எல்லாருமே சம்பளம் அதிகமா கேட்குறாங்க, இது மாதிரியான நிறைய விஷயங்களையும் வந்து காரணமா சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து நீங்கள் சம்பளம் உயர்த்தப்படுகிறது அப்படின்னா அதற்கு காரணம் யாரோ ஒரு தயாரிப்பாளர் தான். அந்த தயாரிப்பாளர் தான் இந்த வேலையை செஞ்சு விடுறாரு.
ம்.
ஒரு படம் ஜெயிச்சிடுதுன்னு வச்சுங்களேன், ஒரு ஹீரோவுக்கு படம் ஜெயிச்ச உடனே அன்றைக்கி ராத்திரியே போயிட்டு உன்னை எவ்வளோப்பா சம்பளம் வாங்கிட்டு இருக்க, 10 கோடி வாங்குறியா, உனக்கு 20 கோடி ரூபா சம்பளம், எனக்கு டேட்டு கொடுக்கணும்னு அவன் உடனே டேட்டு கொடுத்துட்றான்.
ம்.
அப்போ சம்பளத்தை ஏற்றி விட்டது யார்? நடிகரா? தயாரிப்பாளர் தானே. யாரோ ஒரு தயாரிப்பாளர் தானே. அப்போ அந்த தயாரிப்பாளர் யாருன்னு பார்த்து நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணணும். முடிஞ்சால் கண்ட்ரோல் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேதி வேணுன்றதுக்காக பின்வாசல் வழியாக போயெல்லாம் டேட் வாங்குறீங்கல்ல. இப்போ Dhanush ஐ மிரட்டுவதன் மூலமாக நீங்கள் என்ன ஆதாயம் அடைய போறீங்க? Dhanush க்கு Red card போகிறதுனால உங்களுக்கு என்ன ஆதாயம்? Dhanush யார் யார்கிட்ட டேட் வச்சிருக்காரோ அந்த டேட்லாம் உங்களுக்கு படம் பண்ணி கொடுக்கணும். அதை நீங்கள் கேட்டு வாங்கி படத்தை எடுத்துகிட்டு போக வேண்டியது தானே. மிரட்டுவதனால ஏதாவது தீர்மானம் ஒரு முடிவுக்கு வருமா? வரவே வராது.
எதனாலங்க ஐயா இப்போ திடீர்னு Dhanush அவர்களுக்கு எதிராக இது மாதிரி விஷயங்கள் பண்றாங்க?
அதான் சொல்கிறேன்ல, இப்போ வந்து அவர் நிறைய பர்சனல்லையும் நிறைய சிக்கலில் இருக்கார், பல பிரச்சனைகளோடு இருக்கார். இதெல்லாம் தாண்டி தான் அவங்களுக்கு வந்து அவர் பழுத்த மரம் கல்லடிப்படும்ன்ற மாதிரி தானே. அப்படி பார்க்க போனீங்கன்னா Simbu மீது படாத கல்லா, Simbu வெல்லாம் எவ்வளோ பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க.
ம்.
கமலஹாசன் மேலே வந்துட்டாங்க. இப்போ கமலஹாசன், Simbu, Dhanush, Vishal, அதர்வான் போயிட்டே இருக்கு இவங்க பட்டியல். அப்போ எல்லார் மேலேயும் ரெட்டு போட்டு யாரை வச்சுரா படம் எடுக்க போறீங்க? புரியல இல்லை. ஆக இது வந்து சும்மா வெறும்னே இந்த மாதிரி மீட்டிங் தீர்மானங்கள்னால் துறையை நல்வழியாக நல்லபடி நீங்கள் இந்த தொழிலை நடத்திட முடியாது.
ம். ம்.
கூப்பிட்டு பேசி ஒரு அது எல்லாத்துக்கும் எல்லாரும் ஒத்து போயிட்டு அந்த பிரச்சனையை ஸ்மூத்தாக முடிக்க தான் பார்க்கணும். அதிகாரத்தினாலோ உத்தரவினாலோ அடக்குமுறையினாலோ யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை, கட்டுப்பட மாட்டார்கள், கட்டுப்படுத்துவது கஷ்டம்.
இப்போ பேசும்போது இந்த நடிகர் நடிகைகளுடைய சம்பள பட்டியல் இருக்குல்லங்க ஐயா, இதையும் தாண்டி இப்போ இயக்குனர்கள் பக்கம் வரும்போது இந்த பெரிய பட்ஜெட்ல படம் எடுக்கணும், இத்தனை கோடிக்கு நாங்க வந்து படம் பட்ஜெட்டே வந்து இவ்வளோ கோடிக்கு கணக்குல காட்டணும் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டம் ஒண்ணு இப்போ வந்து எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சாபக்கேடாக மாறிடுச்சுங்க. என் படம் பிரம்மாண்டமாக இருக்கணும், நான் எனக்கு இத்தனை கோடி போட்டு படம் எடுக்கிற மாதிரி நான் படம் எடுத்தால் தான் நான் படம் எடுத்ததுக்கு அர்த்தம்னு சில வெற்றி பெற்ற இயக்குநர்கள் அப்படி ஒரு டெம்ப்ளேட்டை கிரியேட் பண்ணிட்டாங்க.
ம்.
சில நடிகர்கள் அப்படி மாட்டிக்கிட்டாங்க. அப்போ அவங்களும் ஆசைப்படுறாங்க, 100 கோடி படத்தில் அதை 100 கோடி பட்ஜெட்டில் படம் எடுத்தால் தான் நடிப்பேன் நான் அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை மாற்றிக்கிட்டாங்க.
ம்.
அதுதான் காரணம்.
ஆனால் அவங்களுக்கு தனக்கு என்ன தகுதி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் படம் நடிக்கிறான் பாருங்க, அவன் தான் புத்திசாலி. அவன் தான் தொடர்ந்து சினிமாக்குள்ளே தொடர்ந்து பயணப்பட்டுனே இருக்க முடியும்.
ம்.
அந்த வரிசையில் இப்போ சமீபத்தில் ரொம்ப கிளவராக வேலை பார்க்குறது விஜய் சேதுபதி மட்டும்தான். நீ எந்த படம் வேணா எடு, ஏன் நான் இருக்கேனா, நான் வில்லனா, நான் ஹீரோவா, நான் குணச்சித்திர வேஷமா, கெஸ்ட் ரோலா, எது வேணா பண்ணுறேன், எனக்கு நடிக்கிறதுக்கு காசு கொடுத்துருக்கு, நடிச்சுட்டு போயிட்டே இருக்கேன், அவ்வளோதான்.
ம். இந்த பேன் இண்டியா மூவிஸ் அப்படிங்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது கேவலமான விஷயங்க. என்ன பெரிய பேன் இண்டியா மூவி? ஒரு படம் எடுத்து அந்த படம் எல்லா மொழியிலையும் ஓடினாதான் மட்டும்தான் படம் வெற்றி படமா? அப்படிலாம் கிடையாது. என்ன பிரச்சனை, ஏன் பேன் இண்டியாவை கொண்டாடுறாங்கன்னா சிம்பிள், தயாரிப்பு செலவு அதிகமானதுனால பேன் இண்டியா கல்ச்சருக்குள்ளே போயிட்டா பல மொழிகளில் நம்ம வந்து ஈஸியாக வந்து வெற்றி பெற்று முடிகிறோம். அதனால தான் பேன் இண்டியா படங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மொழிக்கு ஒரு ஒரு ஆளை எடுத்து போடுவாங்க.
ம்.
நடிகராக இருக்கும், நடிகையாக இருக்கட்டும், டெக்னிக்கலாக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், இப்படி எல்லாத்தையும் கலந்து போட்டால் இவங்க தூக்கி விடலனா கூட அவங்க தூக்கி விட்டுருவாங்க, இவங்க வந்து சப்போர்ட் பண்ணலன்னா அந்த கும்பல் சப்போர்ட் பண்ணி, அப்படி ஒரு மனநிலை வந்துருச்சு. அது அடிப்படையில் தான் பேன் இண்டியா அதிகமாக பேன் இண்டியா படங்களாக வந்துகிட்டு இருக்கு. மற்றபடி பேன் இண்டியாவுக்கான படம்னு ஒன்றும் இல்லை. பேன் இண்டியான்னு படமே கிடையாதுங்க.
ம்.
எல்லா படமும் எல்லா மொழிக்கும் போகுது, உலகம் முழுக்க போகுது.
ம்.
தமிழ் படம் போலியா? பேன் இண்டியான்னு சொன்னால் தான் நீங்கள் வந்து வெளிநாட்டில் ரிலீஸ் பண்ணுவீங்களா என்ன, இல்லை கன்னடத்தில் ரிலீஸ் பண்ணுவீங்களா? இப்போ நீங்கள் அது கல்ச்சராக வச்சுக்கிட்டீங்க, அவ்வளோதான்.
ம்.
இவர்களாக உருவாக்கம் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி.